Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three ஆட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்போம். போன டைம் வந்து பெயில் விசாரணைக்கு வந்துச்சு. ஒரு சில ஆர்குமெண்ட்லாம் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு சில காரணத்தினால டேட் வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. அதாவது ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினத்தில் வந்து பெயில் வந்து விசாரணைக்கு வரலைங்க. பழைய கேசஸ்லாம் இருந்திருக்க மாட்டுக்கு. ஸோ அதையே விசாரிக்க அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருந்திருக்கும் போல். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து விசாரணைக்கு வரல. இப்போ நம்மளுக்கு வந்து நேற்று நைட் வந்து லிஸ்ட்டு வந்து வெளியாகிருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வரும், அதாவது இன்றைக்கி எட்டாம் தேதி வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் டூவில் தாங்க நம்மளோடது வருது. ஸோ எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வந்து மூணு மணிக்கு மேலே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிரும். நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். எம்டி அவர்கள் சொல்வது போல் நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார். ஸோ மக்களே, நம்பிக்கையோடு காத்துட்ருங்க, நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மிஸ் ஆகாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன டைம் நடந்த ஆர்கியூமெண்ட்லேயே நம்மளுக்கு வந்து பாதி தெரிய வந்துருச்சு. ஸோ மக்களே, நம்பிக்கையோடு காத்துருங்க, கண்டிப்பாக வந்துட்டு நல்லதே நடக்கும்.